ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஆலோவேரா யூஸ் பண்ணி நான்கு நைட் ஃபேஸ் மாஸ்க் எப்படி பண்ணலாம்னு தான் பார்க்க போகிறோம். First one turmeric face mask. First ஒரு ஆலோவேரா எடுத்து அதை க்ளீன் பண்ணி அதோட ஜெல் மட்டும் தனியாக எடுத்து அதை அரைச்சி வச்சுக்கோங்க. தேவையான பொருட்கள் ஆலோவேரா ஜெல், கிளிசரின், கஸ்தூரி மஞ்சள், விட்டமின் இ கேப்சியூல். நெக்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ரெண்டு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல், ஒரு ஸ்பூன் கிளிசரின், ஹாஃப் ஸ்பூன் கஸ்தூரி மஞ்சள், ஒரு விட்டமின் இ கேப்சியூல். இதையெல்லாம் நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சியில் வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். தென் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நைட் ஃபேஸில் நல்லா மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். அது ஃபேஸில் நல்லா அப்சார்ப் ஆனதுக்கப்புறம் ஃபேஸில் அப்படியே விட்டுட்டு தூங்குங்க. அடுத்த நாள் காலமாக நார்மல் தண்ணீரில் கழுகுங்க. Turmeric face mask is ready. இனி இதில் சேர்த்திருக்க பொருட்களோட பெனிஃபிட்ஸ் பார்க்கலாம். First glycerin. Glycerin வந்து பெஸ்ட் மாய்ஸ்சரைசர். இது ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணுறதுனால நல்ல ஒரு மாய்ஸ்சர் கிடைக்கும். இது விலங்குகளின் கொழுப்பு மற்றும் காய்கறி கொழுப்புலேருந்து தயாரிக்கப்படுகிறது. அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணுற க்ரீம் எல்லாத்துலேயும் இந்த கிளிசரின் யூஸ் பண்ணுறாங்க. க்ளோவிங் ஸ்கின் ஆகும் இது யூஸ் பண்ணுறதுனால. இது எல்லா கிளைமேட்லேயும் நல்ல யூ பலனை தர ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட் தான் இந்த கிளிசரின். அதுக்கப்புறம் ட்ரை ஸ்கின்னுக்கு யூஸ் பண்ணால் ட்ரை ஸ்கின்லேருந்து நார்மல் ஸ்கின்னுக்கு மாறுறதுக்கு நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கு இருக்கும் இந்த கிளிசரின். அதுக்கப்புறம் இது யூஸ் பண்ணுறதுனால ஃபேஸ் எப்போவுமே நல்லா ஃப்ரெஷ் லுக்காக இருக்கும். சொரியாசிஸ் போன்ற சரும பிரச்சனைகளுக்கு இந்த கிளிசரின் யூஸ் பண்ணால் சரியாகிவிடும். இறந்த செல்களை எல்லாம் நீக்கி புதிய செல்களை உருவாக்குறதுக்கு இந்த கிளிசரின் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். மேக்கப் ரிமூவ் பண்ணுறதுக்கு இந்த கிளிசரின் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் பிம்பிள்ஸ் போக ஹெல்ப் பண்ணும், ஸ்கின் நல்லா சாஃப்ட் ஆகும். இப்படி நிறைய நல்ல பெனிஃபிட்ஸ் தர ஒரு ப்ராடக்ட் தான் இந்த glycerin. Next vitamin E capsule. Vitamin இயில் anti oxidant இருக்கிறதுனால நம்ம ஸ்கின் டேமேஜை சரி பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் முகத்தில் உள்ள சுருக்கங்கள் மறையதுக்கு ஹெல்ப் பண்ணும், இளமையாக இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது முகத்தில் இருக்கிற டார்க் ஸ்பாட்ஸ் லைட்டன் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது எல்லா க்ரீம், சீரம் எல்லாத்துலேயும் ஆட் பண்ணுவாங்க. இந்த vitamin E capsule hair, skin எல்லாத்துக்குமே பெஸ்ட் ஒன். அதுக்கப்புறம் ஆலோவேரா. ஆலோவேராவில் இல்லாத பெனிஃபிட்ஸே இல்லை. இது ஸ்கின், ஹேர் எல்லாத்துக்குமே நல்ல ஒரு ப்ராடக்ட் தான். அதுக்கப்புறம் மஞ்சள். மஞ்சள் ஸ்கின் லைட்டன் பண்ணுறதுக்கு, ஸ்கின்ல இருக்க ப்ராப்ளம் எல்லாம் சால்வ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். Next cucumber face mask. இதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு வெள்ளரிக்காய். ஒரு வெள்ளரிக்காய் எடுத்து அதை பீல் பண்ணி அதை ஸ்மூத் பேஸ்ட்டாக அரைச்சிட்டு அதோட ஜூஸ் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க.
இனி ரெண்டு ஸ்பூன் குக்கும்பர் ஜூஸ், ஒரு ஸ்பூன் கிளிசரின், ஒரு விட்டமின் இ கேப்சூல், ரெண்டு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் இவ்வளோ எடுத்து இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். தென் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு நைட் அப்ளை பண்ணுங்கள். நைட் அப்ளை பண்ணும்போது ஃபேஸ் நல்லா ம ஃபேஸில் நல்லா மசாஜ் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். Then next day morning தண்ணீரில் வாஷ் பண்ணுங்கள். ஓகே, வெள்ளரிக்காய் மாஸ்க் ரெடி ஆகிடுச்சு. இனி இதோட யூசஸ் என்னென்னு பார்ப்போம். வெள்ளரிக்காய் ஃபேஸ் லைட்டன் பண்ண யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் வெள்ளரிக்காய் ஃபேஸில் போட்டதும் வெயிலில் போகக்கூடாது. அதனால தான் நம்ம இந்த வெள்ளரிக்காய் நைட் மாஸ்க்காக யூஸ் பண்ணுறது. அதுக்கப்புறம் வெ இந்த வெள்ளரிக்காயில் தொண்ணூற்றாறு சதவீதம் நீரை கொண்ட ஒரு பொருள் தான் இந்த வெள்ளரிக்காய். இது சருமத்திற்கு சரியான ஈரப்பதத்தை தக்க வைத்து வறட்சியின்றி சருமத்தை பராமரிக்கும். அப்புறம் சூரிய ஒளியால் ஏற்படும் கருமையை நீக்கி முகத்தின் நிறத்தை சீராக்குகிறது. சருமத்தில் ஏற்படும் அலர்ஜிஸ் போன்றவற்றை நீக்கி கிளியர் ஸ்கின்னுக்கு உதவுகிறது. அதுக்கப்புறம் கண்களில் இருக்கும் கருவளையம் போக்குவதற்கும் முகத்தில் ஏற்படும் சுருக்கங்கள் போக்குவதற்கும் இது உதவுகிறது. இப்படி எல்லா பலன்களையும் தரக்கூடியது தான் இந்த வெள்ளரிக்காய். நெக்ஸ்ட் தக்காளி ஃபேஸ் மாஸ்க். இதற்கு தேவையான பொருள் ஒரு தக்காளி. ஒரு தக்காளி எடுத்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி அரைத்து வச்சுக்கோங்க. அப்புறம் ரெண்டு ஸ்பூன் தக்காளி ஜூஸ், ரெண்டு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல், ஒரு ஸ்பூன் கிளிசரின், ஒரு விட்டமின் இ கேப்சூல் இதெல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். தென் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு யூஸ் பண்ணுங்கள். தக்காளி மாஸ்க் ரெடி ஆகிடுச்சு. இனி தக்காளியோட யூசஸ் பார்க்கலாம். தக்காளியில் இருக்கும் விட்டமின் ஏ மற்றும் விட்டமின் சி முகப்பரு பிரச்சனைக்கு நல்ல ஒரு மருந்தாக பயன்படுகிறது. அதுக்கப்புறம் முகப்பருவினால் ஏற்படும் பள்ளங்கள் சரி செய்ய இந்த தக்காளி பயன்படுத்தலாம். தக்காளி முகத்தில் இருக்கிற அழுக்கை போக்க உதவுகிறது. ஆயில் ஸ்கின் இருக்கவங்களுக்கு இந்த தக்காளி மாஸ்க் யூஸ் பண்ணால் ஆயில் டு நார்மல் ஸ்கின்னுக்கு சேஞ்ச் ஆகவும் யூஸ் ஆகும். தென் ஸ்கின் க்ளோ ஆக்குவதற்கு இந்த தக்காளி யூஸ் ஆகிறது. நம்ம இந்த நைட் மாஸ்க் பயன்படுத்துவதனால் வெயிலினால் ஏற்படும் கருமையை நீக்கவும் உதவுகிறது. Next vitamin C mask. இதுக்கு தேவையான பொருட்கள் vitamin C tablet. Vitamin C டேப்லெட்டை பொடி செய்து எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க விட்டமின் சி டேப்லெட் ஆட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் கிளிசரின், ஒரு விட்டமின் இ கேப்சூல், ரெண்டு ஸ்பூன் ஆலோவேரா ஜெல் இவ்வளவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் எடுத்து இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்கள். தென் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டு இதை யூஸ் பண்ணுங்கள். விட்டமின் சி மாஸ்க் ரெடி ஆகிடுச்சு. இனி இதோட யூசஸ் பார்க்கலாம். ஸ்கின் ஒயிட்னிங் அண்ட் ஸ்கின் க்ளோயிங்க்கு இந்த விட்டமின் சி டேப்லெட் யூஸ் ஆகுது. ஆன்டி ஏஜிங் ப்ராப்ளம் சரி செய்ய இந்த டேப்லெட் யூஸ் ஆகும். இதில் இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால ஸ்கின்னில் இருக்கிற பிரச்சனையை இது சரி செய்யும். ஸ்கின் டோன் இம்ப்ரூவ் ஆகும். அப்புறம் ஸ்கின் ஹைட்ரேட்டாக இருக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஸ்கின்னில் இருக்கிற டார்க் ஸ்பாட்ஸ், wrinkles எல்லாமே இது கொஞ்சம் கொஞ்சமாக மறைய செய்யும். இந்த டேப்லெட் சாப்பிடவும் யூஸ் பண்ணலாம். இதை சாப்பிட பயன்படுத்தினால் உடம்புக்கு தேவையான விட்டமினை இந்த டேப்லெட் கொடுக்கும்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனல் இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Okay, thank you friends.